எல்லாம் வல்ல பெருமானுடைய பெரும் கருணையினாலே முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றத்து ஈசர் திருவடிகளை பற்றி சென்ற மாதம் காந்தார பண்ணிலே அமைந்திருக்கிற தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே என்ற பதிகம். இந்த முதுகுன்றம் என்பது இன்னைக்கு விருத்தாச்சலம் என்று வழங்கப்படுகிறது. இந்த தலத்தில் எந்த உயிர் யாராவது அந்த ஊர்ல போய் இறந்தார்களாயின், அது யாரா இருந்தாலும் சரி, இந்த விருத்தாச்சலத்தில் முதுகுன்றத்தில் போய் அந்த ஊர்ல யாராவது இறந்தார்களாயின் இந்த ஊர்ல இருக்கிற அன்னை அந்த ஆன்மாவை எடுத்து தம்முடைய மடியிலே வைத்து தம்முடைய முந்தானையினாலே விசிறுவார்களாம். அப்பன் முதுகுன்றத்து ஐயன் அந்த ஆன்மாவுக்கு தீட்சை வழங்கி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சிவலோகத்துல போய் வைப்பாராம். அவன் எவ்வளவு பாவம் பண்ணினாலும் எவ்வளவு குற்றம் பண்ணியிருந்தாலும் காசிக்கு போய் இறந்தால் எப்படி முக்தி கிடைக்குமோ அதுபோல இந்த முதுகுன்றத்திலே வந்து இறக்கிற உயிர்களுக்கு இறைவன் முக்தியை வழங்குவாராம். அதைத்தான் பிள்ளையார் திருஞான சம்பந்த பெருமான் பாடுகிறார். முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றத்து ஈசன். இந்த ஊர்ல ஒரு ஆறு ஓடுகிறது, மணிமுத்தாறு. காசிக்கு போக முடியாதவர்கள் இந்த நதியில நீராடினால் காசிக்கு சென்ற பலன் கிடைத்துவிடும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த முத்தாறு. முத்தி முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றமே. நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த தலத்திற்கு வருகிறார். பங்குனி உத்தரம் நெருங்கிவிட்டது. பங்குனி உத்தரத்துல அம்மையார் பரவையார் அடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு செய்யணும், கையில பணமே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டார்கள். அவர் யாரை போய் கேட்பார்? நமக்கெல்லாம் கடன் வேணும்னா நேராக போய் பேங்க்ல போய் கேட்போம். ஆனா நம்பிகளுக்கு பேங்க் யார் தெரியுமா? இந்த முதுகுன்றத்து ஈசர். சரி, அவங்க கேட்டு படுறாங்களே, நமக்கு கிடைக்காதா? நிச்சயமா கிடைக்கும். நமக்கு பாராயணம் செய்யணும், சிவபெருமானை நம்பணும். நம்பினார் கருள் செய்யும் மந்தனர் நான் மறை கிடமாய வேள்வியுள் செம்பொன் நேர்மடவா அன்னி பெற்ற திருமிழலை சாதாரண ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்குறதுக்கு 100 ரூபா பத்திரத்தை கையெழுத்து வாங்குறான் இந்த காலத்துல. சிவலோகத்தையே தரவல்ல கண்ணுதல் கடவுள், முக்தியை வழங்கக்கூடிய பெருமான் நம்மை கொஞ்சமாவது சோதனை பண்ணாம அருள் கொடுத்து விடுவானா? அந்த சோதனையை நமக்கு தெரியாமல் செய்வான். அதுதான் இந்த சோதனைங்கிறத விட நாம் செய்த வினை மூட்டை மூட்டையா இருக்கிறது, நிறைய இருக்கு மூட்டை மூட்டையா. சஞ்சிதம், பிராரர்த்தம், ஆகாமியம், 3 வினை. சிவபெருமான் என்னைக்கு இருக்கிறாரோ அது வரைக்கும் ஆன்மா இருக்கு, ஆணவம் இருக்கிறது. முப்பொருள் பசு பதி பாசம் என பகர் மூன்றில் பதியை போல் பசுபாசம் அனாதி. அனாதினா முடிவே இல்லாதது, இறப்பு இல்லாதது. ஆன்மாவுக்கு இறப்பு கிடையாது. இந்த உடம்பு தான் சட்டை போல மாறி மாறி இறந்து போகும். இன்னைக்கு ஆண் உடம்பு, நாளைக்கு பெண் உடம்பு, நாளைக்கு மாடு, கோழி, மயில், சேவல், பேடைன்னு போயிடும். ஆனா ஆன்மா என்பது ஒன்றே ஒன்றுதான். கலட்டி வைப்பது போல இந்த உடம்பை கழட்டி வச்சிடணும். பெருமான் நமக்கு 5 சட்டை கொடுத்துருக்கிறார் சீதனமா. 5 சட்டை, தூல கஞ்சுக சூக்கும என்கிற 5 உடம்பு கொடுத்துருக்கிறார். இப்ப நம்ம இருக்கிற உடம்பு தூள உடம்புன்னு பேரு. நம்ம உடம்பு இறந்து போய் மேலுலகம் போச்சுன்னா 2 உடம்பு கொடுப்பாங்க, அங்க 2 சட்டை கொடுப்பாங்க, 2 சட்டை. அந்த சட்டையை தான் போட்டுக்கிட்டு அங்க போய் நிற்க முடியும். சொர்க்கமோ நரகமோ எங்கதான் இருந்தாலும். பசு பதி பாசம் எனப்பகர் மூன்றில் பசுவை போல் பசுபாசம் அனாதி, பதியை போல் பசுபாசம் அனாதி, பதியை அணுகா பசுபாசம். சிவபெருமான் என்ன பண்ணும்? அந்த பாசமும் பசுவும் அணுக முடியாது. பதி அணுகில் பசுபாசம் நில்லாவே. அவ்வளவு தத்பரம். 3000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சைவ சித்தாந்தத்தை கரைச்சி வச்சிருக்கிறார் திருமந்திரத்துல. சித்தாந்தம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. சித்தாந்தம் படிச்சவங்க படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றவங்க அவங்க செய்ய வேண்டிய அடுத்த காரியம் சிவனேன்னு அமைதியா இருக்கிறது. ரொம்ப கஷ்டம். சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது? அடங்கி இரு, ஏகனாக இறைப்பணி நிற்க, சிவத்தொண்டு செய். அதை விட ஒரு பெரிய தொண்டு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுடா. மானுட பிறவிதான் வகுத்தது ஆனிடத்து 5 உகந்தாடும் அரண் பணிக்காக அன்றோ. வானிடத்தவரும் மண்மேல் தன்னை அரண் தன்னை அர்ச்சிப்பர் ஊன் இடத்து உழலும் ஊமர் ஒன்றையும் உணரார். ஈசனுக்கு அன்பிலார், தமக்கு அன்பிலார், எவ்வுயிர்க்கும் அன்பிலார், பேசுவது என் பொல்லா பிணங்களைன்னு கோவப்படுறார் அருள்நந்தி சிவாச்சாரியார். சிவபெருமானுக்கு அன்பு வைக்கலைன்னா நீ குடும்பத்து மேல அன்பு வைக்க மாட்ட. சிவபெருமானை நீ ஒழுங்கா வழிபடலைன்னா உன் மனைவி மேலையும் உன் மக்கள் மேலையும் நீ அன்பு வைக்க மாட்ட. அவர்களுக்கு மேலேயும் அன்பு வைக்கலைன்னா பரத்தியார் மேலேயும் நீ அன்பு வைக்க மாட்ட. எந்த ஜீவராசி மேலேயும் உனக்கு காருண்யம் ஏற்படாது. நீ பிணத்துக்கு சமானம்னு சொல்லுகிறது சைவ சித்தாந்தம்.
அவ்வளவு அற்புதமானது பாருங்க. காண்பவன் சிவனேயானால் அவன் அடிக்க அன்பு செய்கை அறமாகும். இதெல்லாம் சாத்திரம் நூல்கள் சொல்லுகிறது. காண்பவன் சிவனேயானால் அவனுடைய அடிக்கு தொண்டு செய், அதுதாண்டா தர்மம், அதுதான் தவம், அதுதான் தயைன்னு சொல்லுகிறார். காண்பவன் சிவனேயானால் அவன் அடிக்கு அன்பு செய்கை அறமாகும். சரி, மற்ற காரியங்கள் வீண் செயல். மற்றதெல்லாம் நான் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக 1 கோடி ரூபா கொடுத்தேன், நல்லதுதான். நான் ரோடு போடுறதுக்காக 1 கோடி ரூபா வழங்கினேன், நல்லதுதான். எங்க ஊர்ல மாரியம்மன் கோயில் கட்டுறதுக்காக 1 கோடி ரூபா கொடுத்தேன், அது ஒரு புண்ணியம்தான். ஆனா அதை விட புண்ணியம் ஒன்று இருக்கு அப்பனே, சிவாலயத்திற்கு வந்து தொண்டு செய்து அவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்கிறியே, அதுதாண்டா உண்மையான தர்மம், தவம்னர். 1 கோடி ரூபாய் செய்ய வேண்டாம், சிவாலயத்துல 1 ரூபாய்க்கு தொண்டு செய்தா 1 கோடி ரூபாய்க்குரிய பலனை தருவாராம் ஈசன். இதை நான் சொல்லல, சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. இதை சொல்லுவதற்கு யாரும் இல்லை, கேட்கறதுக்கும் யாரும் இல்லை. அதுதான் இங்க வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. காண்பவன் சிவனேயானால் அவனடிக்கு அன்பு செய்கை அறம், தர்மம், சிவதர்மம். சிவதர்மம்னு என்னன்னு நிறைய தெரிஞ்சுக்கணும். தர்மம்னா என்ன, சிவதர்மம்னா என்னன்னு அது பிறகு சொல்லுகிறேன். இந்த ஆன்மாவுக்கு சுவாமி கொடுத்திருக்கிற ஒரு பொக்கிஷம் என்ன தெரியுமா? ஒரு சீதனம், சஞ்சித வினை. பல கோடி ஜென்மங்கள்ல பண்ண பாவத்தை சஞ்சித வினைன்னு கொடுத்துருக்கிறார். அந்த வினை அப்படியே இருக்கும். இந்த உடம்பு எடுத்து மனிதனா பிறந்திருக்கிறோமே, நாள்தோறும் செய்கிற வினைக்கு பேரு பரார்த்த வினைன்னு பேரு. பரார்த்த வினை. சரி, இனிமே வரக்கூடிய வினை இருக்குதே, அது பேரு ஆகாமியம்னு பேரு. இதை உதாரணமா சொல்லணும்னா, வீட்டில் நெல் குதிர் வச்சிருப்பாங்க. நெல் குதிர், நெல் குதிர்னா சொல்ல முடியாது. உங்க வீட்டில் அரிசி பானை வச்சிருப்பீங்க. எல்லார் வீட்லையும் அரிசி மூட்டையோ அல்லது அரிசி பானையோ வச்சிருப்பீங்க சமையல் ரூம்ல. இந்த அடியில் இருக்கிற அரிசி இருக்கு பாருங்க, நீ என்ன பண்ணுவீங்க, உழக்குல இந்த அரிசியை அள்ளி அள்ளி போட்டு சமையல் பண்ணுவீங்க. அதுக்கு பேர் என்ன? பரார்த்த வினை. என்ன வினை? மூட்டையில் இருக்கிற அரிசியை ஒரு ஆழாக்கு முகண்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டா அது பேர் பரார்த்த வினை. அந்த வினையில அனுபவிக்கிறீங்க. இந்த அடியில் இருக்க அரிசி, அந்த அரிசி தொடவே மாட்டீங்க. ஏன்? அரிசியை தொட்டோம்னா வீட்டுக்கு ஆகாது, அடியோட. அந்த அரிசி எப்போ வாங்கினது? 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின அரிசி அப்படியே கீழே இருக்கும். புதுசாக வாங்குற அரிசி என்ன பண்ணுவாங்க? அதை கொண்டு போய் போடுவாங்க. இதுக்கு பேர் என்ன? ஆகாமியம். இப்போ கீழே இருக்கிற வினை அப்படியே இருக்குது, நுகர்வினையை நுகர்ந்துகிட்டே இருக்கிறீங்க, வரக்கூடிய அரிசியை அப்படியே போட்டே வரீங்க. அப்ப என்ன ஆகுது? கீழே இருக்கிற அந்த சஞ்சித வினை குறையாம அப்படியே இருக்குது. இப்ப என்னங்க பண்றது? இதுதான் முப்பொருள் தத்துவம். இந்த 3 வினையை அழிக்க வல்லது எது தெரியுமா? இந்த 3 வினையை அழிக்கிறதுக்கு வழியே கிடையாதா? அனுபவிச்சேதான் ஆகணுமா அப்படின்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருந்தீங்க. சீர்காழியில தோன்றினார். காழியர் தவம், கவுனியர் தனம், ஆழிய கடல், அதனிடை தோன்றிய அமுது, 3 வயது நிரம்பிய ஞான போதகர் எம்பிரான் திருஞான சம்பந்தர்.
யாரும் பயப்படாதீர்கள், உங்களுக்கெல்லாம் நான் ஒரு வழி சொல்லுகிறேன். என்ன தெரியுமா? முதல் பதிகத்திலேயே சொல்றார், ஆகாமியம் சஞ்சிதம் பிரார்த்தம் 3 வினைகளையும் அறுப்பான் எங்கள் பிரமபுரத்து ஈசன். அவன் எப்படி அறுப்பான்? இந்த வினையை அறுக்கணுமே. இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இந்த 3 வினை தான் காரணம். பணக்காரனா பிறக்கிறது, ஏழையா பிறக்கிறது, எனக்கு சோதனையா வருதேன்னு சிவபெருமான் போல ரொம்ப கோவப்படுறாங்க. நான் கும்பிட மாட்டேன், கும்பிடாம போங்க, யாருக்கு என்ன ஆக போகுது? சுவாமி வருத்தப்படுவாரா, அடடா இவன் வரவே இல்லையேன்னு? சிவபெருமான் யாரை போய் கும்பிட்டாலும் அவனுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது, அவனை கும்பிடாம விட்டாலும் அவனுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. இந்த ஆன்மா உயரணும்னு நினைச்சா சிவபெருமான் திருவடியை பிடிக்கணும். எந்த கடவுளை கும்பிட்டாலும் எந்த கடவுளும் வினையை தீர்க்கவே முடியாது. இவரை கும்பிடாம வேற யாரை கும்பிட்டாலும் துன்பம் வராமல் போயிடுமா என்ன? ஒரு மாயை தோற்றம். வினையை அறுக்கணும். இந்த வினையை அறுப்பவன் யார்? ஈசனை தவிர வேறு ஒருவரும் கிடையாது என்பதை அன்பர்கள் முதல்ல மனதில் கல்வெட்டு போல பயிற்சிக்கணும். இந்த சோதனை வர்றது, துன்பம் வருகிறது. நான் 20 ஆண்டு காலம் தொண்டு செய்தேன், கோடி கோடியாக பணம் செலவழித்து சிவாலய பணி செய்தேன், முற்றோதலுக்கு போனேன், நீங்க சொன்ன பதிகமெல்லாம் படித்தேன், அப்பையும் என் குடும்பத்தில் இருக்கிற தொல்லை வியாதி தீரவே இல்லைன்னா நீ அவ்வளவு கடினமாக துன்பம் பண்ணியிருக்கிற. இப்போ வீட்டில் இருக்கிற பாத்திரத்தில் பால் காய்ச்சி பெண்கள்லாம் காப்பி போடுவீங்க, நரசூஸ் காப்பி. இந்த பால் என்னாகும், தீர்ந்த உடனேயே கீழே ஒரு பத்து ஒன்று இருக்கும், அப்படி வெள்ளையாக படிஞ்சிருக்கும், தெரியும். அதை சாதாரணமாக அதை தொலக்கணும்னா தீர்ந்து போயிடும். பாலை வச்சுட்டு வீட்டில் இருக்கிற டிவியில் இருக்கிற தொலைக்காட்சி பெட்டியில் ஒரு நாடகத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த பாலை அடிபிடிச்சி தீஞ்சு போய் அப்படியே இருக்கும். இப்போ அந்த பாத்திரத்தை தூக்கி போட முடியாது. இப்போ என்ன பண்ணுறது, நல்ல ஒரு செங்கல்லையோ செம்மண்ணையோ போட்டு என்ன பண்ணுவாங்க, நல்லா தேய்ந்து தேய்ந்து தேய்ப்பாங்க. அப்போ தான் அது போகும். எது? அந்த கறி அல்லவா? இப்போ நம்ம தீய விட்டோமே என்ன பண்ணுறது? நம்ம செஞ்ச வினை தீந்து போய்விட்டதே, அப்போ என்ன பண்ணணும்? சிவபெருமான் என்ன பண்றாரு, செங்கல் பொடி மணல் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் வேகமாக தேய்க்கிறாரு. நம்மளால தாங்க முடியல, அவ்வளவுதான். இதுதான் உண்மை. உடனே குய்யோ முறியோ குய்யோ முறியோன்னு அழுகுறோம். இல்லப்பா, இந்த பாத்திரத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவன் என்ன பண்றான், கொஞ்சம் வலி இருக்கு பொறுத்துக்கோ. நம்ம கையில ஒரு லேசா ஒரு கட்டி வந்துட்டுது, மருத்துவர்கிட்ட போறோம், ஐயா எப்படியாவது இந்த கட்டியை நீக்கிடுங்கன்னு சொல்றோம். டாக்டர் என்ன பண்றாரு, மயக்க மருந்து இல்லாமையே அந்த கண்ணை மூடிக்கிங்க, எங்கேயாவது வானத்தை பார்த்துக்குங்கன்னு சொல்லி போடுறாரு. வலி தாங்க முடியல, கத்துறான். அதனால மருத்துவரை குறை சொல்ல முடியுமா? அட பாவியை கையை எப்படி பண்றீங்கன்னு சொல்ல முடியுமா? கையை அந்த கட்டியை நீக்கலைன்னா கை புறையேறி என்ன ஆகும், கையே போயிடும். இன்னைக்கு சக்கரை வியாதிக்காரங்கெல்லாம் நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. பணத்தை கொடுத்து என் விரலை எடுத்துருங்க சாருங்கிறான். பணத்தை கொடுத்து எப்படியாவது என் விரலை எடுத்துருங்க, எங்கேயாவது உண்டா? நடக்குது. இதெல்லாம் யார் செஞ்ச வினை? பல பிறவிகளில் செஞ்ச வினை. ஐயா நான் வினையே பண்ணாதவன் யாரா இருக்காங்களா? வாக்கினாலும் மனதாலும் உடம்பினாலும் வினை செய்யாதவங்க யாருமே கிடையாது. நல்ல அருமையான சந்தனம் பொருந்திய ஒரு சவுக்காரம் சோப்பு கட்டிய நல்ல காலையில் அருமையான ஒரு அண்டா தண்ணியில நல்லா போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா குளிச்சு சந்தனம்லாம் பூசிட்டு குளிர் சாதன பெட்டி ஏசி அறையில ஒரு நாள் முழுக்க இருந்துட்டு திரும்ப மாலையில போய் தேய்ச்சி குளிங்க, அவ்வளவு அழுக்கு வரும். எங்க வந்து சேர்ந்தது இந்த அழுக்கு?
இது தானா தோன்றுகிறது. அதுபோல நம்முடைய உடம்பினாலும் மனதினாலும் வாக்கினாலும் துன்பம் வந்து சேரும். இந்த பாவம் இந்த பாவம்னு கணக்கே கிடையாது, எப்படியாவது பாவம் வரும். சரி, இந்த பாவத்தை நாள்தோறும் பாவம் வருகிறதே, வினை வருகிறதே, அதை தீர்ப்பதற்கு எங்களுக்கு வழியே கிடையாதா? கடவுளே கடவுளே இல்லைன்னு சொல்றவன் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறான், மிகப்பெரிய பணக்காரனா இருக்கிறான், அவனுக்கு நோய் வர மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் வருது? அவனுக்கு வச்சிருக்கிறார் அடுத்த பிறவியில பெருசா வச்சிருக்கிறார். அவன் போன பிறவியில ஏதோ நல்லது பண்ணியிருக்கிறான், அதனால அந்த பதவியை கொடுத்தார். இந்த பிறவியில அந்த பையனை அவன் அனுபவிக்கல, கடவுளை மறந்தான். இதனுடைய பலன் அடுத்த பிறவியில கொடுப்பார். ஆனா உண்மையான தொண்டு பண்ற அடியார்களை இறைவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். கனக சபேசன் சத்தியமா சொல்றேன். அடியம் தருவது போல தெரியும். அந்த துன்பத்தை நீங்க ஒரு பொருட்டா இல்லாம துன்பம் வருகிற பொழுது இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னார். நீங்க யாரும் சிரிக்க வேண்டாம். மணிவாச பெருமான் பாடுறார், சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார். அந்த நேரத்துல திருமுறையை ஓதுங்கள். சரி, இந்த தொல்வினை போகணுமா, பழவினை போகணுமா, செஞ்ச பாவம் ஆகாமியம் சஞ்சிதம் பிராரப்தம் இதை நீங்கணுமா? ஒரே ஒரு எளிமையான வழி தேவாரம் பாடுதல். பண் தெரிந்தாலும் பண் தெரியாவிட்டாலும் ஈசன்பால் அன்பு கொண்டு நீங்க மனதார ஓதணும். அப்படி பாடிய முதல் பதிகம்தான் தொல்வினை தீர்க்கிற பதிகம், தோடு உடைய செவியன். தோடுடைய செவியன் விடை ஏறியோ தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய தான் முனை நாள் பணின் எத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மா இவனல்றே, பெம்மா இவனல்றே. அருணறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அதர்மேய பெருநறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்த தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே, தொல்வினை தீர்தல் எளிதாமே, தொல்வினை தீர்தல் எளிதாமே, தொல்வினை தீர்தல் எளிதாமே. 2 நிமிஷத்துல தொல்வினையை அழிச்சாச்சு. எவ்வளவு? 2 நிமிடத்துல தொல்வினையை அழிக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கிறது? திருமுறைக்கு மட்டும்தான் இருக்கிறது. நால்வர் பெருமக்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. வேற யாருக்கும் கிடையாது. திருமுறையை நம்பணும்.
ரொம்ப எளிமையானது. தமிழனுக்கே கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம், வேற எந்த நாட்டுக்கும் எந்த மதத்திற்கும் கிடைக்காத அரிய பெரிய நூல் 12 திருமுறைகள். சைவத்துடைய தலையாய வேதம். திருமுறை பாடினா உங்களை எல்லாரும் வாழ்த்துவாங்க, வானவர்கள் வாழ்த்துவாங்க. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இன்னைக்கு திருமுறை திருமுறைன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு ஆளே கிடையாது. திருமுறையை வெளியே கொண்டு வரணும், எல்லாரையும் பாட வைக்கணும். திருமுறையும் திருநீரும் நாயன்மா சீர்பாடக்கூடிய திறமும் கண்டிகையும் பூண்டு ஒழுகி சிவநாமத்தை சொல்லணும், சிவபெருமானை வழிபடணும். அந்த நிலையை உருவாக்குறதுக்கு ஒரே ஒரு சாதனம் நம்முடைய ஞான நூல் திருமுறையை தவிர வேற எதுவும் கிடையாது. திருமுதுகுன்றத்தில் காந்தாரப்பன் நவரோஸ் என்று சொல்லுவார்கள். மந்திரமாவது நீரு, பந்தார் விரல் மடவாள், இப்படி நிறைய பதிகங்கள் இந்த பண்ணில் தான் பாடப்படுகிறது. காந்தாரம் காந்தாரம் பண்ணிசைத்து காரிகையார் நடமாட தோம் தாம் என்று நடமாடும் திருவையாறே. திருவையாறு கோயிலில் பெண்கள்லாம் சேர்ந்து உட்காந்து பாடுவாங்களாம் காந்தார பண்ண. இன்னைக்கு காந்தார பண்ண கோயிலில் யாரும் பாடுறதே கிடையாது. ஏதோ இந்த திருமுறை முற்றோல் இருக்கிறதுனால மாசத்துல ஒரு நாள் வந்து எல்லாரும் சேர்ந்து பாடுறோம். திருமுறையை எங்கேயுமே யாரும் பாடுறதில்லை, பாடவும் விடுறது கிடையாது. ரொம்ப கஷ்டம்தான். திருமுறையை பாட பாட ஓத ஓத உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துகிட்டே போகும். சத்தியம், உண்மை. நம்முடைய பவானியிலிருந்து அன்பர்கள் சொன்னார்கள் ஒரு செய்தியை நான் சொல்லணும். இந்த வழியில ஒரு மார்க்கத்தில் ஒரு பேருந்து போயிட்டே இருக்கும். இந்த பவானியிலிருந்து இந்த பெருந்துறை வரையிலும் அரசாங்க பேருந்து ஒன்று ஓடும். அதுக்கு பேர் B12ன்னு பேர். அந்த பேருந்துல ஓட்டுநர் இருப்பார். அவர் ஓட்டுநர்னா சைவம்னா என்னன்னு தெரியாது, திருமுறைனா என்னன்னு தெரியாது, தேவாரம்னா என்னன்னு தெரியாது, திருநீர்னா என்னன்னு தெரியாது. அந்த ஓட்டுநர், ஒரு ஓட்டுநர் இருக்கிறார். அவர் யார் நான் பார்த்தது கிடையாது, அன்பர்கள் சொன்னதை சொல்லுகிறேன். அவர் என்ன பண்ணுகிறார், கடந்த ஒரு ஆண்டு காலமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை வருகிற பொழுது இந்த தேவார ஒலி அந்த சாலை வரையும் கேட்கிறது. இந்த அதுவரையிலும் வேகமாக அந்த நேரத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேகமாக வந்து கொண்டிருக்கிற அந்த ஓட்டுநர் இந்த இடத்தில் வருகிற பொழுது 2 நிமிடம் அல்லது 1 நிமிடம் மெதுவாக போவாராம். ஏன்னு கேட்டா, எனக்கு உயர் அதிகாரிகள் விடுப்பு தருவது கிடையாது, யாரோ ஒரு ஐயா பாடுறாரு, ஏதோ பாடுறாங்க, அந்த பாட்டை கேட்பதற்கு என்னுடைய மனம் உருகுகிறது, அதனால அந்த 2 நிமிஷமாவது என் காதில் ஏதாவது ஒரு பாட்டு விழாதான்னு இங்கிருந்து இதுவரையிலும் நான் மெதுவாக செல்லுகிறேன்னு சொல்லுகிறாராம் அந்த ஓட்டுநர். நடந்த உண்மை இது, அன்பர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சம்பந்தமே இல்லாத அந்த ஆன்மா போன பிறவில ஏதோ ஒரு இடத்துல திருமுறையை கேட்டு சிவபுண்ணியம் பண்ணியிருக்கிறது. பாவம், அது துடிக்கிறது உள்ள வர்றதுக்கு. பெருமான் அதுக்கு நிச்சயம் காரணம் வச்சிருப்பார், வர வச்சிருவார். இங்க சாதாரணமா உள்ள நுழையவே முடியாது. பண்டறிய சிவஞானமும் பலானுபவ சிவ அனுபவமும் பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்த தேவாரத்தை கையில தொட முடியும். இந்த பாடக்கூடிய பாட்டை இந்த காதால கேட்க முடியும், தூக்கம் வந்துடும். இவர் என்னமோ சொல்றாரு உளறாருன்னு சில பேர் எதிர்த்து போயிடுவான். அவன்லாம் பத்தி கவலைப்பட வேண்டிய, அவன்லாம் என்ன இருக்கு உள்ள மலம் இருக்கிறது, ஆணவங்கிற பேய் அவனை பிடித்திருக்கிறது. அவனை என்னதான் போய் உள்ள வாப்பா தேவாரம் அப்படின்னா சர்தான் போய் அப்படிம்பா. அப்புறம் எங்கேயாவது போய் அடிபட்டு ஐயோ கடவுளே காப்பாற்றுங்கள் என்று வருகிற பொழுது அந்த நேரத்தை கண்கட்ட பிறகு சூரியனை வணங்குகிறேன்னு வந்து நிற்பான். இது அன்னைக்கே சொன்னார் திருஞான சம்பந்த பெருமாள், நம்முடைய நோயுள்ளார் வாயுள்ளார். நல்ல வீட்டில் உட்காந்து தொலைக்காட்சி பெட்டியை பார்த்து முறுக்கு சாப்பிடுவார். முறுக்கு அருமையாக சாப்பிட்டே இருப்பார். திடீர்னு முதுகு பிடிச்சிடும். அப்பதான் முருகா முருகா அப்படிம்பார். முறுக்கு திங்கிற வரைக்கும் முருகன் நினைக்கவே மாட்டார். முறுக்கு சாப்பிட்டு இந்த முதுகுல வாயு பிடிச்ச முதுகு பிடிச்ச உடனே தான் முருகா காப்பாத்து, கடவுளே காப்பாத்து, ஏன் முதுகு பிடிச்சிருச்சு? நோயுள்ளார் வாயுள்ளார். நீங்க பாருங்க, காய்ச்சல்ல படுத்திருக்கவன் தான் முனகுவான், கடவுளே அப்படிம்பா. நல்லா இருக்கும்போது கடவுளை நினைக்க மாட்டான், நினைக்கிறதே கிடையாது. ஆனா கடவுள் சும்மா விடுறானா, இவன் நினைச்சுக்கிட்டே இருக்கிறான், இந்த உயிரை எப்படியாவது பக்குவப்படுத்தணும், இந்த உயிரை காப்பாத்து. சிவபெருமான் நம்ம மீது வைத்திருக்கிற அளவற்ற கருணை தான் இந்த உயிருக்கு தனு கரண புவன 36 தத்துவத்தை கொடுத்திருக்கிறார். 36 தத்துவம். 36 தத்துவத்துல தனு கரண புவன போகம் 224 புவனத்தை படைச்சிருக்கிறார். எத்தனை உலகம் இருக்குது? இந்த பூமி மாதிரி 224 உலகம் இருக்கிறதா. ஒரு பூமியிலேயே நம்மால வாழ முடியல. 224 புவனத்திற்கும் சிவபெருமான் அங்கங்க இருந்து அருள் செய்கிறார். அதல விதல சுதல பாதாள பூலோக புவலோக சுவலோக அப்படின்னு மேல 7 லோகம் கீழே 7 லோகம் இருக்கிறது. ஆனா நாம் செய்த புண்ணியம் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கிறோம். அதை எந்த அடிகள் மணிவாசக பெருமான் சொல்லுவார், புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்றவாறு. இந்த பூமியில மட்டும் பிறந்தாதான் திருமுறையை ஓத முடியும், திருநீர் பூச முடியும், உத்தராகம் தரிக்க முடியும், பஞ்சாட்சர மந்திரம் ஜபிக்க முடியும், சிவபெருமானை பார்க்க முடியும், 274 தலத்தையும் சென்று வழிபட முடியும், நல்ல அடியாரோட சேர முடியும், சிவத்தொண்டு பண்ண முடியும், இதுபோல விழாக்கள் செய்ய முடியும். மற்ற எந்த ஊர்ல போனாலும் முடியாது. இப்போ ஆந்திராவில் போய் குடியிருந்தா பாட முடியுமா? அங்க பாடினோம்னா எவனா கேட்பானா? மலையாள நாட்டில் போய் தேவார முற்றுதல் பண்ணினோம்னா யாராவது கேட்பாரா? தொண்டு பண்ணுவாங்க கேட்பானா? கிடையாது, மதிக்க மாட்டான். தென்னகம்தான். அதனால்தான் பெரிய சேக்கிழார் பெருமான் சொல்றார், தமிழ் வழக்கு அங்கு நிகழாததாக அயல் வழக்கின் தமிழ் வழக்கே துறைவல்ல. தமிழ்நாடை விட்டு நம்முடைய பெருமக்கள் தாண்டி போகல. ஏன்? அங்கெல்லாம் தமிழ் கிடையாது. தருமிக்கு சங்கமேறி நற்கனக கிழிந்தாங்கா. பாணபத்திரருக்காக சங்கத்துல ஏறார். எங்க? மதுரை சங்கம், சங்க புலவர். 3 சங்கம் கண்டிருக்கிறது. தமிழ் படிச்சவங்களுக்கு தெரியும். அதுல முதல் சங்கத்தினுடைய தலைவனே யார் தெரியுமா? சிவபெருமான் தான். அவனே சங்க புலவன். தருமிங்கிற ஒரு பாட்டு பாடுறவர், ஒரு சிவனடியார். அவர் கல்யாணமே ஆகல. அப்ப எல்லாம் ஒரு பழக்கம் உண்டு சங்க காலத்துல, யாரு கல்யாணம் பண்றானோ பெண்ணுக்கு மகன் மணமகன் பணம் தரணும். கல்யாணம் பண்ற மணமகன் பெண்ணுக்கு 1000 பொற்காசு கொடுத்து தான் கல்யாணம் பண்ணுவாங்களாம். இன்னைக்கு வேற மாறிட்டது. அன்னைக்கு ஆண்மகன் பெண்ணுக்கு பணம் கொடுத்து தான் கல்யாணம் பண்ணணுங்கிற சம்பிரதாயம் இருந்தது சங்க காலத்துல. இந்த பாணபத்திரர் என்ன பண்ணினார்? கையில பணம் இல்லை, சுவாமி நான் என்ன பண்ணுவேன்? தருமி, அந்த தருமிக்கு திருமணம் பண்றதுக்கு கையில பணம் இல்லை. இன்னைக்கு திரைப்படத்தில் வேற மாதிரி காமிக்கிறான், அது வேற விஷயம். இன்னைக்கு அதைத்தான் நம்புறாங்க, பாலுக்கு இல்லை பருப்புக்கு இல்லைன்னு சொல்றான். இல்லை, சுவாமி என்ன பண்றார்? இந்த தருமி மூலமாக நக்கீரனுடைய ஆணவத்தை அழிக்கணும். நக்கீரருக்கு ஒரு மமதை இருந்தது, என்ன போல யாரும் கிடையாது அப்படின்னு ஒரு ஆணவம். அந்த ஆணவத்தை அழிக்கணுங்கிறதுக்காக ஒரு பாட்டை எழுதி கொடுத்தான். கொங்கு தேர் வாழ்க்கை தும்பி சிறை வண்டுன்னு எழுதி கொடுத்தான். அம்பிகையினுடைய கூந்தலுக்கு மனம் உண்டு. அதனாலதான் அம்பாளுக்கு பேர் மட்டுவார் குழலி, சுரும்பார் குழலி, சுகந்த குந்தலாம்பிகை, சுரும்பார் குழலி, கருந்தார் குழலின்னு அம்பாள் கூந்தலுக்கு மனம் உண்டு இயற்கையாகவே. நக்கீரர் ஏத்துக்க மாட்டேன்ட்டார், அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி வாதம் பண்ணினார். உங்களுக்கெல்லாம் தெரியும். பிறகு நெற்றிக்கண்ணை திறந்தார், நக்கீரர் அழிந்தார். சரி, இந்த தருமி என்ன ஆனாரு? இந்த தருமி யாருக்காக வந்தாரோ அந்த பொற்கிழியை வாங்கி கொடுத்துட்டு தான் தம்முடைய இடத்துக்கு போய் சேர்ந்தாராம். இதை சொல்லுகிறது நம்முடைய திருவிளையாடல் புராணத்தில் இந்த வரலாறு வருகிறது. திரைப்படத்தில் வேற மாதிரி சொல்லுகிறான், அதை விட்டுடுவோம். புராணம் படிக்கணும். கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம். இந்த 3 புராணமும் சிவபெருமானுடைய 3 கண்கள் போன்றது. இந்த 3 புராணத்தையும் படிக்கணும். சைவ சித்தாந்த அத்துவித ஞானம் தெளியணும். அதை தெரிஞ்சா நாம் யார், நாம் எவ்வாறு பிறந்திருக்கிறோம், நம்முடைய ஆன்மா எவ்வகைப்பட்டது, நாம் எதனால் மனிதனாக பிறந்திருக்கிறோம், நம்ம என்ன செய்யணும், மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் என்ன செய்யணுங்கிறத சொல்லக்கூடியதுதான் சைவ சித்தாந்தம், திருமுறை. சித்தாந்தத்தினுடைய மூலமாகிய கனிதான் நம்முடைய திருமுறை. திருமுறை ஓதாம சித்தாந்தம் படிக்கவே முடியாது. திருமுறையை விட்டுவிட்டு ஆகமங்களையும் வேதங்களையும் பேச முடியாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த திருமுறை. 325வது பதிகம் காந்தாரம், முதுகுன்றத்து பதிகம். தேவ சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே ஆவா என்றங்கு அடியார் ஆவா என்றங்கு அடியார் தங்கக்கு அருள் செய்வாய் ஓவா முவரி கொள்ள உயர்ந்தாய் என்றென்று ஏதி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓவா உவரி கொள்ள உயர்ந்தாய் என்று ஏத்தி உயர்ந்தாய் என்று ஏத்தி மூவா முனிவர் வணங்கும் மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே கோயில் முதுகுன்றே கோயில் முதுகுன்றே. எந்தை இவனன்றிரவே முதலாய இதஞ்சுவா சிந்தை உள்ளே கோயிலாக திகழ்வானே. மந்தியேறி இனமா மலர்கள் பல கொண்டு முந்தி தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. நீடு மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தையுள்ளே திகழ்வானை. பாடும் குயிலில் அயலே கிள்ளை பகிர்ந்தேத்த மூடும் சோலை முகிழ்தோய் துண்ணில் முதுகுன்றே தெரிந்த அடியார் சிவனே என்று திசை தோறும் இருந்த மலரும் அலரும் கொண்டே தீ இருந்தும் நின்றும் இரவும் பகலும் எத்தும் சீர் முறிந்து மேகம் முகில் சோலை முதுகுன்றே வைத்த நிதியே மணியே என்று வருந்தீத்தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் தந்தம் புறவம் வாரி கொணர்ந்தேத்தி முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே பம்பார் கொன்றை வன்னி மத்தம் மலர்சூடி வெல்ல நல்கும் பெருமா உரை கோயில் கொம்பார் பொகுடி முல்லை குவிந்தெங்கும் வண்டு பாடும் முதுகுன்றே பாசம் கமழும் பொழிசூழிலங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமான் அமர் கோயில் பூசை செய்த அடியார் நின்று புகழ்ந்தேத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே அல்லி மலர்மே அயனும் மறரும் அணையானும் சொல்லி பரவ தொடர ஒன்னா சோதியும் கொள்ளை வேடர் நின்று கும்பிட முல்லை அயனே முறுவல் செய்யும் முதுகுன்றே கருகும் உடல கஞ்சி உண்டு கடுவேதில்று உருகும் சிந்தை இல்லா கயலா கோயில் திருகல் வேகள் சிறிதே முருகில் படை மேலிருந்து நடம் செய் முதுகுன்றே அறையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையார் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே குறையார் பணுவல் கூடி பாட பெருமான் கழல்கள் பிரியாரே பிறையார் சடையோ பெருமான் கழல்கள் பிரியாரே.